தேவ ஜனமென்று சொல்வதற்காக வார்த்தையை அருளியிருக்கிறார், பயப்படாதே. ஏசாயா 51:16. நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். தேவனுடைய ஜனத்திடம்தான் தேவ வார்த்தை உள்ளது. உலகத்தின் ஜனங்களிடம் பிசாசின் வஞ்சனையான வார்த்தைகள் உள்ளன. இந்த வஞ்சனையான வார்த்தைகளை நாம் மேற்கொள்ள வேண்டுமென்றால் நமக்கு கட்டாயமாக தேவனுடைய வார்த்தை தேவை. இயேசுவின் மார்க்கம் சுவிசேஷ மார்க்கம். அது முற்றிலும் வார்த்தைகளால் நிறைந்த ஒரு மார்க்கமாகும். வார்த்தை எங்கிருந்து உருவாகிறது என்றால் அது ஆவியிலிருந்து உருவாகிறது. அதனால்தான் இயேசுவின் மார்க்கத்தை ஆவிக்குரிய மார்க்கம் என்றும் சொல்கிறோம். நாம் வார்த்தைகளை கொண்டு ஆவியில் அவருக்கு ஆராதனை செய்கிறோம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நாம் எந்த பொருளையுமோ எந்த சடங்காச்சாரத்தையுமோ கடைபிடிக்கிறவர்கள் அல்ல. நாம் வார்த்தையை சரியாக கடைபிடிக்க அழைக்கப்பட்ட உத்தம மார்க்கத்தார், கர்த்தரால் போதிக்கப்பட்டபடி போதனையில் நடக்கிற கூட்டத்தார். நம்மைத்தான் நமது சமுதாயத்தில் வேதக்காரர்கள் என்று சொல்வார்கள். வேதம் என்பது வார்த்தையால் வசனத்தால் நிரப்பப்பட்ட ஒரு பரிசுத்த வேதாகம புத்தகம். நாம் இதன்படி நடப்பதனால்தான் இந்த பட்டத்தை மற்ற ஜனங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் வேதத்தின்படி நடப்பதில்லை. அதனால் இப்போது நம்மை வேதக்காரர்கள் என்று அழைக்கும் வழக்கம் மறைந்து வருகிறது. இந்த நிலை மாற வேண்டும். அதற்கும் நாம் தேவனுடைய வார்த்தையை நமது நாவில் கொண்டிருக்கிற தேவ ஜனமாக மாற வேண்டும். அப்படி மாறும்போது நிச்சயமாகவே இந்த உலகம் நம்மை தேவஜனம் என்று சொல்லும். தேவனும் அவரது கரத்தின் நிழலினால் நம்மை மறைத்து வழி நடத்துவார். நாம் இந்த பூமியிலே அவரது ஜனமாக ஆசிர்வதிக்கப்பட்டிருப்போம். கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாயில் அருளப்பட்டிருப்பதனால் நீங்கள் தேவ ஜனமாயிருக்கிறீர்கள். அதனால் பயப்படாதிருங்கள். பிசாசு கொண்டு வரும் வஞ்சக வார்த்தைகளை இயேசுவின் சுவிசேஷ வார்த்தையினால் மேற்கொள்ளுங்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.